வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகு கேது பெயர்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சிம்ம வரைக்கும் முடிச்சிட்டோம்.
கன்னி வரைக்கும் முடிச்சிட்டோம்.
ஆமாம், கன்னி முடிச்சிட்டோம்.
ஆமாம், துலாம்.
அடுத்தது இப்போ துலாம்.
துலாம் வந்து சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய ஆட்சி வீடு.
நல்ல வீடு.
அசுர குரு அவர், அந்த கேட்டகரியில் வருவார். கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு உடையதை குறிக்கக்கூடியதாக இருக்கும் அந்த துலாம். ஆராய்ச்சியாளர்கள், ஒரு விஷயத்தை பல கோணத்தில் பார்க்கக்கூடியவங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க, இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுடைய எப்படி செயல்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு விஷயத்தை வந்து 10 டைனமிஷனில் பார்ப்பாங்க. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு தேவையான விடை கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. துலாம் லக்னத்தை கல்யாணம் பண்ணவங்களுக்கு இது ரொம்ப நல்லா தெரியும். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒன்று சொல்லிட்டீங்கன்னா அவர் ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார், அதனால் இருக்குமோ, இதனால் இருக்குமோ அப்படின்னு அவங்க போட்டு உலட்டி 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 இதனால தான் சொல்லியிருப்பார்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துடுவாங்க. துலாம் லக்னம் வந்து அவ்வளோ, நீங்கள் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு இன்றைக்கி மாற்றி சொன்னீங்கன்னா கரெக்டாக கனெக்ட் பண்ணுவாங்க. அன்றைக்கி நீங்கள் அப்படி சொன்னீங்க, இன்றைக்கி இப்படி சொல்கிறீங்க, அதை எடுத்துக்கிறதா இதை எடுத்துக்கிறதான்னு உங்களை போட்டு லாக் பண்ணுவாங்க. இது வந்து இந்த துலாம் லக்னத்தோட பொதுவான இயல்பு தான். நம்ம எடிட்டர் மாதிரின்னு வச்சுக்கலாம், குறுக்க வந்து கட் பண்ணி கேட்குறாரு இல்லையா, சரியா இல்லைன்னு
ஐயா, அவருக்கு தேவையான வர வரைக்கும் விட மாட்டுறாருல.
விட மாட்டேங்கிறாரு இல்லைங்களா. அது மாதிரியாக, ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த கோணத்திலேயே தான் இருப்பாங்க. ஒரு வண்டி வாங்குறேன்னாக்க அவ்வளோ எளிதாக வாங்கிட மாட்டாங்க. எல்லா வண்டியும் பார்ப்பாங்க, எந்த வண்டி சிறப்பாக இருக்குது, மைலேஜ்.
ஆனால் முதல்ல இந்த வாட்டி தான் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க இல்லையா அவங்க.
ஆமாம், இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஐடியா கேட்பாங்க.
நம்மகிட்ட யோசனை கேட்குறது.
கேட்பாங்க, எல்லாத்துலேயும் கேட்பாங்க. அந்த வண்டி வச்சுருக்காங்கன்னா, சார் இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்லாம் ஒரு கேட்டுட்டு, யார் சொன்னதையும் அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க, அவங்க என்ன யோசிச்சாங்களோ அது வாங்குவாங்க. இதுதான் இவங்களுடைய இயல்பு. இப்படியாப்பட்ட இந்த லக்கணத்துக்கு ராகு கேது ஒரு யோகாதிபதி மாதிரி தான். அதாவது ப்ளஸ்ஸும் கிடையாது மைனஸும் கிடையாது, அந்த மாதிரியே எடுத்துக்கலாம் அவங்கள. ஏன்னா உங்களுக்கு ராகு எல்லாம் ரொம்ப பிடித்தமான ஆள், கேது வந்து அவ்வளோ பிடிக்காது வச்சுங்க. ஏன்னா கேது வந்து ஆன்மீகவாதி, ராகு வந்து புதுமைகளை வந்து புதுசு புதுசாக கொண்டு வர்றது. அதனால் ராகு எப்போவுமே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பண்ணக்கூடியது தான். கடந்த 1.5 வருடமாக இவங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போய் உட்காந்துட்டார். துலாமுக்கு 6ஆம் இடத்துல போய் உட்காந்து இவங்களுக்கு எதிர்பாராத எதிர்ப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஒரு திட்டமிடலில் பெரிய சிக்கல் வரும். இவங்க ஒன்று யோசிப்பாங்க, நடக்கிறது ஒன்று நிகழும். ஏன்னா ராகு சாதகமான இடத்துல இல்லை. ரெண்டாவது கேதுவும் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டு கற்பனை வளத்தையே ரொம்ப ட்ரை பண்ணிட்டார். ஏன்னா ரொம்ப கற்பனையாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து ரொம்ப சரியில்லாத இடத்துக்கு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் 5ஆம் இடத்துல சனி இருந்தார், 8ல் குரு இருந்தார். இதெல்லாம் வந்து போன வருஷத்தை வரைக்கும் உங்களுக்கு ஒரு மைனஸ் பீரியடாக இருந்தது. இப்போ வந்து லக்னத்தை குரு பார்க்குறாரு, 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சனி தான் 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ வீடு, நில, வாகனம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் இந்த இடத்தினுடைய அதிபதி இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஹெல்த்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா சனி 2.5 வருஷம் இருக்கார், யோகாதிபதி தான். ஒருத்தர் மாற்றி இப்போ ஒருத்தர் மறைவு இடத்துக்கு போகிறாங்க. ராகு இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ ராகு பயிற்சியாகி 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. சனி 5லேருந்து 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அதனால் ஹெல்த்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இவங்க பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஏன்னா சனி 2.5 வருஷம் இருப்பார். அதன் காரணமாக கால் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதோ, இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதோ, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை அவங்க இருப்பாங்க. அது உடனடியாக மருத்துவம் எடுத்துக்கிற மாதிரியாக இருக்காது. நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு பர்மனெண்ட்டாக ஒரு டாக்டரை நீங்கள் எப்போதுமே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு திருப்தி இல்லைங்கிறதுக்காக பல டாக்டரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக நோய் வந்து போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் துலாம் வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த டாக்டருக்கு வந்து டாக்டர் சரியில்லைங்கிற முடிவுக்கு அவங்க வந்துடுவாங்க. நம்ம ஒன்று சொல்கிறோம், இவர் ஒன்று பண்ணுறாரு, அந்த இது இங்கே வைத்தியம் சரியாக குணமாக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிற என்ன காரணம்னா, மனம் இவங்களோட ஒட்டலைன்னா அந்த வைத்தியர் என்ன மருந்து கொடுத்தாருனாலும் இங்கே வேலை செய்யாது. இதுதான். அப்போ ஒரு நல்ல மருத்துவர் எப்போதுமே இவங்க வந்து பர்மனெண்ட்டாக அவரோட ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது கால்வலி சம்பந்தமான பிரச்சனைகளை அவங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இதை கொஞ்சம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கப்புறம் கேது 11ஆம் இடத்துக்கு பாசிங் ஆகிறார். 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானம்னு சொல்கிறது துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஆன்மீகமான சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். மூதாதையர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள், அவங்களுடைய சொத்துக்களோ அல்லது அவங்களுடைய இதுகளோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமாக இது இருக்குது. ஆக இந்த ராகுகேது பயிற்சி ஒரு பக்கம் ப்ளஸ், சனி ஒரு பக்கம் மைனஸ், குரு பார்வை இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பொதுவாக நம்ம பார்க்கும்போது என்னென்னு, மிந்தி இருந்ததை விட ஒரு பெட்டரான பொசிஷனுக்கு ராகுகேது வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அதாவது சனியை தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்குது. ஓகே, என்ன கேட்கணும் ஜி?
இப்போ சார் கல்வி, அவங்களுடைய கல்வி நிலைமை எப்படி இருக்கும் இப்போது?
ஒரு கல்வியாளர் தான் பொதுவாகவே.
புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப டீப்பாக போயிடுவாங்க உள்ளர. புரியலைன்னா அங்கேயே நின்றுக்கிட்டு இருப்பாங்க, வேறு ஒன்றுக்கும் போகவும் மாட்டாங்க. அதுலேயே திரும்ப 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 விளாண்டுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கல்வியெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். இப்போ கற்பனை வளம்லாம் நல்லா 11ஆம் இடத்துக்கு கேது போகுது, அது கற்பனையை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறனால கல்வியெல்லாம் சிறப்பு. அடிப்படை கல்வியாக இருந்தாலும் சரி, உயர்கல்வி போகிறவங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான நேரத்துக்கு தூங்குங்க, ரொம்ப நேரம் முழிச்சிருக்காதீங்க. இது ரொம்ப முக்கியமானது. Okay G.
வேலை தொழில் எப்படி சார் இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க தான், உட்காந்து பார்க்குற வேலை பொதுவாகவே இருக்காது. ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி வேலை ரொம்ப அவங்களுக்கு பிடித்தமானது. அறிவு சார்ந்தமான வேலையும் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குதுல்ல உங்களுக்கு, வெளிநாடு போகலாம். ஏன்னா எல்லா லக்னங்களுக்குமே வெளிநாடு போகக்கூடிய யோகமாக சனி இங்கே கர்மசானத்ததிபதி ஜலராசியில் இருக்கிறனால எல்லாருக்குமே பெரும்பாலும் இந்த வெளிநாடு போகக்கூடிய யோக அமைப்பு இருக்குது. அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தா தெரியும் எப்போ போவாங்க அப்படிங்கிறதான் தெரியும். ஏன்னா இவங்களுக்கு வந்து அதிகமாக வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்ததிபதியும் ஜலராசி, 2ஆம் இடத்ததிபதியும் ஜலராசி. இந்த ரெண்டுமே வந்து என்ன தொழில் சாணமும் வரவு வரக்கூடியதும் ரெண்டுமே வெளிநாட்டு தொடர்புடையதாக இருக்கிறனால ஒன்றும் வெளிநாட்டு கம்பெனியில் வந்து அவங்க ஒர்க் பண்ணணும், அல்லது வெளிநாட்டு கம்பெனியுடன் தொடர்பில் இருக்கணும், அல்லது வெளிநாடு போகணும். மூன்றில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இப்போ இருக்கிறது ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கும். வேலை தொழிலும் அப்படி தான். தொழில்
திருமணம் எப்படி சார் இருக்குது அவங்களுக்கு? திருமண காலம் இருக்கா அவங்களுக்கு இப்போது?
திருமண காலம் உண்டுன்னு சொல்ல முடியாது. திருமணம் கொஞ்சம் தடைபடலாம், லேட்டாகும். அடுத்த வருஷம்தான் கொஞ்சம் பாசிபிலிட்டியாக இருக்குது திருமண காலம். இந்த பீரியட் வந்து திருமண காலத்துக்கான காலமாக இல்லை. குரு பார்வை கிடையாது. அவங்களுடைய தசா புத்தியில் வந்து இப்போ கல்யாணத்துக்கான காலம் நடந்தால் மட்டும்தான் சாத்தியம். இந்த கிரக பயிற்சியின் மூலமாக காதல் மட்டுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் மட்டும்தான் வரும். காதல் திருமணம் நடக்கிறது கூட வாய்ப்பு இல்லை. அடுத்த வருஷம்தான் திருமணம் நடக்கலாம். அவங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதகத்தினுடைய வலிமையை பொறுத்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்க ஜாதகத்தின் மூலமாக தான் தெரிஞ்சுக்கலாம். திருமணம் பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் ரீதியாக திருமணம் நடக்கிறதுக்கான காலமாக இந்த துலாம் லக்னத்துக்கு இல்லை. ஓகே ஜி,
உடல்நிலை ஆரோக்கியம் தான் சொல்லிட்டீங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு.
சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப இல்லை. உங்களுக்கு வரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதை எதிர்கொள்ளுங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஏன்னா விதியை வந்து அவ்வளோ எளிதாக யாராலும் தடுத்துட முடியாது. உட்காந்துருந்தாலும் வரும், நின்னாலும் வரும், நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனை வரும்னா வந்தே தீரும். அது வருங்கிறத நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்க எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் துலாம் லக்னம். ஏன்னா துலாம் லக்னம் வந்து சயின்டிஸ்ட் லக்னம்னு சொல்லிட்டேன் நான்.
ஒரு விஷயத்துக்கு 10 டாக்டர் பார்க்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்டே எடுத்துங்களேன், எத்தனை டாக்டர் வச்சுருக்காரு வித விதமாக.
ஆமாம் ஆமாம்,
அவர் அது என்ன ஐடியான்னே தெரியாது நீங்கள் உங்களுக்கு.
யாரையும் நம்ப மாட்டான்.
ஆமாம், அங்கங்கே போவார். இந்த டாக்டர் அந்த எல்லா டாக்டர் கூடயும் ரொம்ப சுமூகமாக பேசுவார், இருப்பார்.
சுமூகமாக இருப்பாப்புல.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஆலோசகர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சில நேரங்களில் நம்மளுடைய விதிங்கிறது இருக்கு இல்லையா, கிரகங்களுடைய அந்த கதிர்வீச்சு மாறுபடும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது அந்த கால சூழ்நிலைக்கு தவறாகும். நம்ம தவறுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது அந்த கால சூழ்நிலைக்கு சரியாக நடக்கும். இதெல்லாம் விசித்திரமாக இருக்கும். நம்ம எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் நம்மளை முட்டாள் மாதிரி காலம் காமிச்சிடும். நம்ம ஒரு அடி முட்டாளாக இருந்தோம்னா பெரிய புத்திசாலி மாதிரி பிம்பமாக காமிக்கும். இதெல்லாம் அங்கே கிரகங்கள் பண்ணக்கூடிய வேலைகள், லீலைகள்னு வச்சுக்கலாம். அதை புரிஞ்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸி, புரிஞ்சுக்கலன்னா தான் கஷ்டம். ஓகே,
அவங்களுக்கு வீடு வாகன சேர்க்கை
அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நல்லா இருக்குது. ஏற்கனவே நிறைய பண்ணியிருப்பாங்க. புதுசாக வாங்குறவங்களுக்கு அதாவது வாங்கிறதுக்கான சூழல் மட்டும்தான் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் உடனே முடிஞ்சிடாது, கொஞ்சம் தள்ளி போகும், அடுத்த வருஷம் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட ஜாதக பலன் தான். ஏன்னா இப்போ சனி வந்து ஏற்கனவே 4-5 தான் இருந்தார். அதனால் வீடு வாகன சேர்க்கையெல்லாம் அவங்களுக்கு வந்திருக்கும். புதுசாக இந்த இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க அப்படின்னாக்க அடுத்த வருடம் வாங்கலாம். அடுத்த வருடத்தில் நல்லாயிருக்கு வீடு வாகன சேர்க்கை.
அடுத்த நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இப்போ இவங்களுக்கு வந்து ஒன்றும் ரொம்ப உடல்நிலையை தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
வேறு ஒன்றும் அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒன்றும் இல்லை ஜி.
இவங்களுக்கு ஆலோசனையும்
அதான் கேட்குறீங்க கடைசியாக ஆலோசனைங்கிறது. அதுதான் ஆலோசனைங்கிறது. நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு தசாபுத்திகள் ரொம்ப வலிமையாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிரக பயிற்சியெல்லாம் உங்களுக்கு பெருசாக பாதிக்காமலும் போகலாம். அதனால் இதில் மட்டும் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை உங்கள் அருகில் இருக்கிற ஜோதிடரோ அல்லது உங்களுக்கு எப்படி ஒரு 4 ஜோதிடர் தெரிஞ்சிருப்பாங்க, அதில் நல்ல ஜோதிடராக பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. பரிகாரத்தை பெரும்பாலும் தேடாதீங்க. இதுக்கு இது பரிகாரங்கிற மாதிரியே போகாதீங்க. பரிகாரம் இல்லாமல் இதை எதிர்கொள்ள பாருங்கள். ஓகே,
இப்போ துலாம் பொறுத்த வரைக்கும் உடல்நிலையை தவிர்த்துட்டு பார்த்தா நல்லா இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, சிறப்பாகவே இருக்குது.
Okay okay okay. இப்போ துலாம் முடிச்சிட்டோம்.
ம்
அடுத்து எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னாங்க சார், இப்போ இந்த சித்திரை மாதம் போச்சு இல்லையா?
ம் ஆமாம்.
சித்திரை மாதத்தில் காலண்டரில் பார்த்தீங்கன்னா
ம் ம்
முகூர்த்தங்கள் இருக்குது.
ஆமாம், 6 முகூர்த்தம் என்னமோ இருந்தது.
ஆனால் பஞ்சாங்கம்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் அப்பா கூட பஞ்சாங்கம் வச்சுருக்காரு வீட்டில்.
ம்
அவர் பஞ்சாங்கத்தில் பார்த்தா ஒரு முகூர்த்தம் கூட கிடையாது.
ஆமாம்
இது இந்த பஞ்சாங்கத்தை பார்த்தோன்னா காலண்டர் போடுறாங்க.
ஆமாம்.
அப்புறம் ஏன் அந்த மிஸ்மேட்ச் ஆகுது? எப்படி திடீர்னு முகூர்த்தம் வருது அதில்?
அதாவது இங்கே வந்து பஞ்சாங்கத்தில் போடக்கூடிய முகூர்த்தங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப துல்லியமாக போடுவாங்க. அங்கே காம்ப்ரமைஸே கிடையாது. என்ன காரணம் கேட்டால், இப்போ 2ஆம் இடங்கிறது நல்லா இருக்கணும், 7ஆம் இடம்ங்கிறது சுத்தமாக இருக்கணும். 7ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கக்கூடாது, 2ஆம் இடத்துல நல்லது இருக்கணும், நல்ல கிரகங்கள் இருக்கணும். இப்போ இந்த மே மாதம், இந்த ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்திருப்பார். ரிஷபத்தில் தனிச்சிருக்கிறார். அப்படி தனிச்சு இருக்கும்போது அது வந்து பாதிப்பு கொடுக்கும். அதனால் ஒரு சித்திரை மாதம் ஃபுல்லாக வந்து அவங்க இந்த குரு பயிற்சி ஆனதுக்கு பிறகு தான் முகூர்த்தத்தை கொடுக்குறாங்க. ஏன்னா குரு தனித்த குரு அந்த பாவத்தை கெடுத்து விடுங்கிறது இருக்குது. அப்போது காலையில் வந்து உங்களுக்கு ஒரு 9 மணி வரைக்கும் முகூர்த்தம் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த லக்கணம் கிடக்கிறதுக்கு உங்களுக்கு 8லேருந்து 9 மணி ஆகிடும். அப்போ 9 மணி வரைக்கும் முகூர்த்தம் அங்கே கொடுக்க முடியாது. ஆகையினால அவங்க பஞ்சாங்கத்தில் கொடுக்கல. ஆனால் காலண்டருங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க எதன் அடிப்படையில் போடுறாங்கலாம் தெரியாது. அது சத்திரம் வச்சுருக்கவங்களுக்கு நல்லது. மற்றபடி வந்து கல்யாணம் பண்ணலாமான்னா பண்ணக்கூடாது. ஆனால் வேறு வழி இல்லை ஜோதிடர்களுக்கு.
அந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே முகூர்த்தம் இல்லை சார், ஒரு முகூர்த்தம் கூட கிடையாது.
கிடையாது கிடையாது. எல்லாமே ரெண்டில் வந்துடும்ல உங்களுக்கு குரு. ஒன்றும்
ஆனால் இந்த சித்திரை மாதம் பார்த்தா எல்லா மண்டபமும் ஃபுல்லாக தான் இருந்தது, எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் கன்ஃபியூஸாக இருந்தது, என்னடா இது அப்படின்னு.
அது காலத்தினுடைய கட்டாயம்னு வச்சுக்க வேண்டியது தான், வேறு ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்போ பஞ்சாங்க முகூர்த்தங்களை ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னாக்கா, இப்போ சத்திரம் வச்சுருக்காங்க, ஒரு மாதம் ஃபுல்லாக முகூர்த்தம் கிடையாதுன்னா நீங்கள் என்ன ஆகும் யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ இந்த காலண்டரில் போடுறது வந்து அது எப்படி போடுறாங்க, எதனுடைய அடிப்படையில் போடுறாங்கலாம் ஒன்றும் கிடையாது. கடவுள் விட்ட வெளிச்சம்தான். நம்மளும் கொடுத்து தான் ஆக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ வர்றவங்க இப்போ நீங்கள் நல்ல நாளாக என்னங்கிறெல்லாம் விட இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை இருக்கிற முகூர்த்தமாக கொடுங்கங்கிறாங்க. ஏன்னா லீவுனாலே எல்லோரும் வந்து போயிடுவாங்க. இப்படி இருக்குது. இது மாறிக்கிட்டு இருக்குது, இந்த சுச்சுவேஷன் மாறிக்கிட்டு இருக்குது. நம்மளும் காலத்தோடு ஒட்டி போக வேண்டிய கட்டாயத்தில் நம்மளும் இருக்கிறோம். அவங்க சௌகரியத்துக்கு இப்போ மாப்பிள்ளை வந்து ஒரு ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குன்னா நம்ம என்னெல்லாம் பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, நீண்ட காலத்தினுடைய வாழ்வே பார்க்குறோம். நம்ம அவங்க ஒரு 70 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்கன்னா அது வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத யோசித்து தான் நம்ம ஒரு பொருத்தம் கொடுக்குறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனை பார்க்குறாங்க. இன்றைக்கி ஒரு பையன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரா, பொண்ணு ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதா, இந்த கேட்டகரியிலேயே அவங்க பார்க்குறாங்க. பெண் வாழ்க்கை என்னங்கிறத யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ காலத்தோடைய கட்டாயம் தான் அது. நம்ம ஒரு 10 தடவைக்கு மேலே ஒரு பொருத்தம் பார்க்குறாங்கன்னா எனக்கு சலிப்பு வந்துடும். எனக்கு முதல்ல அது வந்து என்ன தான் அவங்க விரும்புகிறாங்க. ஏன்னா ஒரு 5-6 ஜாதகம் நம்ம பொருத்தம் இருக்குன்னு நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம இதை பார்க்குறோம், நம்ம வந்து அவங்களுடைய செல்வ செழிப்புகளை பற்றி நம்ம யோசிக்கிறது இல்லை.
அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும், அன்பு பரிமாற்றம் எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய நீண்ட கால வாழ்க்கையை பற்றி நம்ம யோசித்து நம்ம ஒரு பொருத்தம் கொடுக்குறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் இல்லாமல் அவங்க இன்றைய இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியாக அவங்களுடைய இதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன தவறு ஏற்படுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சரியில்லாத பொசிஷன் வந்துடும், வாழ்க்கை கெட்டுப்படும்.
இப்போ போகிற போக பார்த்தா மண்டபத்தை டேட் வாங்கிட்டு முகூர்த்த நாள் பார்க்க வராங்க இப்போ.
ஆமாம், இப்போ அதுவும் நடக்குது.
ஏங்க இந்த மண்டபம் எங்களுக்கு பக்கமாக இருக்குது, ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்குது.
நம்ம ஒரு டேட்டு அதில் நீங்கள் சொல்கிற கரெக்ட், நம்ம ஒரு டேட்டு குறித்து கொடுக்குறோம், அவங்க வந்து இந்த மண்டபத்தில் தான் பண்ணணுன்ற அந்த மண்டபம் டேட்டு இல்லை.
இல்லை ரெண்டு பேருக்கும் கிட்டே இருக்குது சார், எங்களுக்கு இங்கே இருக்குது, இதில் தான் வரா மாதிரி பார்த்து கொடுங்க.
ஆமாம், நான்
3 டேட் தான் கொடுத்துக்கிறாங்க.
அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஊரில் கல்யாணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இந்த ஊரில் பண்ண போகிறோம், எங்கள் ஊரில் தான் பண்ண போகிறோம்னா, முதல்ல மண்டபத்தை பார்த்துட்டு வந்துடுங்க. முகூர்த்தங்களை மாற்றி மாற்றி எழுதக்கூடாது. மண்டபத்தில் என்ன டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முகூர்த்தம் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல கேட்டு வந்துடுங்க அப்படின்னு. ஏன்னா இது நம்ம போயிட்டு போயிட்டு திரும்பி வருவாங்க, சார் மண்டபத்தில் டேட் இல்லை சார், அந்த டேட்டில் எல்லாம் கல்யாணம் இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பெரிய சிக்கல்னா, அந்த பஞ்சாங்கத்தை விட்டு காலண்டரை விட்டு வேறு முகூர்த்தம்லாம் குறிக்கிற மாதிரிலாம் வந்துடுது. ஏன்னா இப்போ ஒரு கல்யாணம் பண்ணியே தீரணும் அப்படிங்கும்போது பிரம்ம முகூர்த்தம்னு ஒரு 4:30 6, அது எப்போது வேணாலும் திருமணம் பண்ணலாம். வேறு வழி இல்லைன்னா அதில் தான் பண்ண வேண்டியா இருக்கும். ரெண்டாவது இன்னொரு இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மத்தியான சாப்பாடு அந்த காலத்துலலாம் போட்டு தான் கல்யாணத்தை முடிப்பாங்க. இப்போ மதிய சாப்பாடுங்கிறது கிடையாது, காலை டிஃபனோட முடிஞ்சிருது.
யாரை கட்டிடுறாங்க?
மத்திய சாப்பாடுகள்லாம் யாரும் அங்கே இருக்கிறதில்ல, யாரும் இருந்து இப்போ சாப்பிட்ற அளவுக்கு இல்லை.
இல்லை இல்லை, டைம் இல்லை.
ஆமாம், அது இன்னும் சொல்ல போனால் இப்போது இருக்கிற ஒரு இந்த வருஷத்துக்கு நடந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் கல்யாணம் தான்.
ஒரு நாள் கல்யாணம் தான்,
அதுவும் என்னன்னு கேட்டால் காலையில் கோயிலில் எங்கேயாவது கல்யாணம் பண்ணிட்டு சாயங்காலம் ரிசப்ஷன் வச்சிடுறாங்க, முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சுது.
இப்போ ரிசப்ஷனோடு முடிகிற மாதிரி தான் இப்போ இருக்குது கல்யாண காலம், குறுகி போச்சு.
குறுகி போச்சு.
என்னென்னா நேரம் இல்லாமல் தான் எல்லாத்துக்கும் வந்து ஒரு வேலை இருக்குது, நேரம் இல்லாமல் இருக்குது, போக்குவரத்து இருக்குது. அதனால் எது சௌகரியம்னு பார்க்குறாங்க, இது சௌகரியமாக இருக்குப்பா. இன்னும் மண்டபத்தில் காலைல கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 40 பேர் தான் உட்காந்துருக்காங்க. பெரிய மண்டபத்தில் 40 பேர் உட்காந்து கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதனால் இந்த பொருளாதாரம் இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி யோசித்து தான் கல்யாணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறைய இருக்குன்னு வச்சுங்களேன். நல்ல கேள்வி கேட்டீங்க. பஞ்சாங்க கேள்வி கேட்டது எங்கெல்லாம் படிச்சு பாருங்க. சரி, அடுத்ததில் பார்ப்போம்.
பார்ப்போம் சார்.
ஓகே.